வணக்கம். இந்த நாட்களில் உலகம் மிக வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது, இல்லையா? இந்த பரபரப்பான மாற்றங்களுக்கு மத்தியில் நாம் தனியாக வாழ முடியாது என்பதை இன்னும் அதிகமாக உணர்கிறோம். நிறுவனங்களும் கைகோர்த்து ஒன்றாக பெரிய வெற்றியை அடைய முயற்சிக்கின்றன. ஏன்? ஏனென்றால் நாம் எந்த உறவுகளை உருவாக்கி வாழ்கிறோமோ அது நம் வாழ்க்கையின் திசையை முற்றிலும் மாற்றிவிடுகிறது. சாலமோன் ராஜா கடவுளின் ஆலயத்தை கட்ட முடிவு செய்தபோது ஹீராம் ராஜாவிடம் உதவி கேட்டார். ஆனால் சாலமோன் தேவையான மரங்களை பெறுவதற்காக மட்டும் ஹீராமை அணுகவில்லை. தாவீது ராஜாவின் காலத்தில் தொடங்கிய நல்ல உறவை அடிப்படையாக கொண்டு இருவருக்கும் பயனளிக்கும் வலுவான உறவை உருவாக்க விரும்பினார். 1 இராஜாக்கள் 5:1-6. சாலமோன் ஆலயத்திற்கு தேவையான கேதுரு மரமும் பைன் மரமும் பெற்றார். அதற்கு பதிலாக ஹீராமுக்கு சாலமோனிடமிருந்து கோதுமையும் எண்ணெயும் கிடைத்தது. எவ்வளவு அழகானது, இல்லையா? இருவரும் ஒருவருக்கொருவர் தேவையானவற்றை கொடுத்து பெற்று உண்மையான வெற்றி-வெற்றி உறவை உருவாக்கினர். இரு தரப்பினரும் ஒருவருக்கொருவர் உதவி இந்த செயல்பாட்டில் மகிழ்ச்சியை அடைவது அற்புதமல்லவா? சாலமோனுக்கும் ஹீராமுக்கும் இடையிலான உறவு கிறிஸ்துவில் கடவுள் நம் வாழ்க்கையின் மூலம் எவ்வாறு செயல்படுகிறார் என்பதை காட்டும் ஒரு அருமையான உதாரணம். இயேசு நம் பாவங்களை சிலுவையில் சுமந்தார். ஏன்? நம்மையும் கடவுளையும் இணைக்கும் உறவை மீட்டெடுக்க. இயேசுவை நாம் நம்பும் போது கடவுளின் பிள்ளைகளாகி ஒரு புதிய உறவில் நுழைகிறோம். இயேசுவில் நாம் ஒருவரையொருவர் ஆசீர்வதித்து அமைதியை அனுபவிக்கும் வெற்றி-வெற்றி உறவுகளை உருவாக்க முடியும். இயேசு நம்முடன் வெற்றி பெறவும் அமைதியின் ஆசீர்வாதங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்ளவும் விரும்புகிறார். அதனால்தான் அவர் நம் வாழ்க்கையில் வந்தார். சிலர் இப்படி நினைக்கலாம், கடவுள் எல்லாம் வல்லவர், அவருக்கு நமது உதவி ஏன் தேவை? இது உண்மை, கடவுளால் எல்லாவற்றையும் தனியாக செய்ய முடியும். ஆனால் சில சமயங்களில் கடவுள் நம்முடன் ஒன்றாக வேலை செய்ய தேர்ந்தெடுக்கிறார். அவர் நமது சிறிய திறமைகளை, நமது நேரத்தை, நமது எளிய வளங்களை பயன்படுத்தி ஆச்சரியமான காரியங்களை செய்கிறார். இது கிறிஸ்துவில் புதிய படைப்பாக மாறி அவருடைய ராஜ்யத்தை விரிவாக்குவதில் பங்கு பெறுவதற்கு கடவுளின் ஆசீர்வதிக்கப்பட்ட அழைப்பு. நாம் வாழும் உலகில் வெற்றியை அடைய எல்லாவற்றையும் தனியாக செய்ய முயற்சிப்பதை விட ஒருவரையொருவர் பலங்களை பயன்படுத்தி வெற்றி-வெற்றி உறவுகளை உருவாக்குவது மிகவும் முக்கியம். ஒருவரின் குறைகளை மற்றவர் நிரப்பும் போது, ஒருவரின் பலங்களை மற்றவர் அங்கீகரிக்கும் போது, ஒன்றாக முன்னேறும் போது நாம் பெரிய மகிழ்ச்சியையும் பெரிய பலன்களையும் அடைகிறோம். அன்பு நண்பர்களே, நாம் இப்போது எந்த மாதிரியான உறவுகளை உருவாக்கி வாழ்கிறோம்? அந்த உறவுகளில் நாம் ஒருவரையொருவர் எப்படி நல்ல முறையில் பாதிக்கிறோம்? இயேசுவுடன் கூட்டாளியாகி நம் அருகிலுள்ளவர்களுடன் வெற்றி-வெற்றி உறவுகளை உருவாக்கி இந்த உறவுகள் மூலம் விரிவடையும் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டுமென நான் பிரார்த்திக்கிறேன்.